அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை என்னன்னா அந்த ஒரு நொடி. இந்த கதையை எழுதினது நான் தான், உங்க அன்பு தோழி கண்மணி. வாங்க கதைக்குள்ள போகலாம். அந்தி சாயிர நேரம், நல்ல சில்லுன்னு அடிக்கிற கடற்கரை காத்து. அந்த கடற்கரை மணல் மேல ஒரு நடுத்தர வயதுடைய ஒருத்தர் உட்கார்ந்து அந்த கடலை பார்த்துட்டு இருக்காரு. அந்த பரந்த உலகத்துல கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க. அவரோ யார் கூடயும் பேசாம கடலை பார்த்து உட்கார்ந்திருக்காரு. இதுக்கு காரணம் என்ன? ஒரு பதினேழு வருடத்திற்கு முன்பு வாழ்த்துக்கள், உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கா அப்படின்னு அவர் கையில் கொடுத்தப்போ ஏதோ இந்த உலகத்தையே ஜெயிச்சிட்ட மாதிரியும் இனிமேல் என்னை யாராலும் அசைக்க முடியாதுன்னு ஒரு யானை பலம் வந்த மாதிரியும் அவ்வளவு சந்தோஷமா இருந்தாரு. நாட்கள் செல்ல அவள் தன் அப்பாவோட விரல் பிடித்து நடக்க ஆரம்பிச்சா. வாழ்க்கையில எல்லாம் சந்தோஷமா போயிட்டு இருந்த நேரம் அந்த வீட்டுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை இல்லையேன்னு குறை சொல்ல முடியாத அளவுக்கு அவ ரொம்ப தைரியமான துணிச்சலான பொண்ணு. அவ தான் என் உலகம்னு நினைச்சிட்டு இருந்த அந்த நேரத்துல தன் மகள் அந்தரத்துல ஒரு கயிற்றினால் தன் வாழ்க்கைய முடிச்சுக்கிட்டா என்பதை பார்த்த ஒரு தகப்பன்தான் அந்த கடலை பார்த்து உட்கார்ந்திருக்காரு. அதே கடற்கரையில் அவர் உட்கார்ந்திருந்தது போல ஒரு நடுத்தர வயது பெண்ணும் உட்கார்ந்திருக்கா. அவ யார இழந்திருப்பா? மூணு பிள்ளைங்களை பெத்து வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்து பேர பிள்ளைங்களையும் பார்த்து சொந்த ஊர்ல கௌரவமா வாழ்ந்து எல்லாத்துக்கும் மேல யாரையும் ஏமாத்தாம கடன் வாங்காம வறுமையிலையும் தன்மானத்தை இழக்காதவர் தன்னோட எழுபத்தஞ்சு வயது அப்பா. ஒரு பூச்சி மருந்து குடிச்சு தன் வாழ்க்கையை முடிச்சுக்கிட்ட அப்பாவை இழந்து கடலை பார்த்து உட்கார்ந்திருக்கா அந்த பெண். ஹாஸ்பிட்டல்ல அவ பிறக்கும் போது ரொம்ப நேரம் அவளுக்காக காத்துட்டு இருந்தேன். முத முதல்ல அவளை தூக்கும் போது அவ ஒரு ரோஜா பூ மாதிரி இருந்தா. அவ பிறக்கும் போது எப்படி அவளுக்காக காத்துட்டு இருந்தேனோ அதே மாதிரி அன்னைக்கும் உடற்கூராய்வு செய்யும் இடத்துல அவளுக்காக காத்துட்டு இருந்தேன். ஆனா அன்னைக்கு அவளை என்கிட்ட ரோஜாவா தரல, உடம்ப ரெண்டா அறுத்து பொட்டலம் மாதிரி கட்டி கொடுத்தாங்கன்னு நெஞ்ச முடைந்து கதறி அழுது அந்த கடலோடு பேசிட்டு இருந்தாரு. எத்தனையோ கஷ்டங்களை கடந்து வந்தவரு, நாலு பேரு மதிக்கும்படி வாழ்ந்தவரு. அவர் போட்டிருக்கும் வெள்ளை வேஷ்டிக்கும் சட்டைக்கும் சிங்க மாதிரி இருந்த மனுஷன் அன்னைக்கு அந்த உடற்கூராய்வு செய்யும் இடத்துல நெடுநேரம் அனாதையா கிடந்தாரு. இது நினைக்கும் போதெல்லாம் என் தொண்டைக்குழியை அடைக்குதுன்னு அவளும் அந்த கடலோடு பேசினாள். இந்த ரெண்டு பேரோட மரணமும் இயற்கையானது அல்ல. அந்த ஒரு நொடி இனி நான் எதுக்கு வாழணும்னு தன் வாழ்க்கைய முடிச்சுக்கிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா தன் மக ஏன் தூக்கிட்டு கொண்டாள் என்ற காரணம் தகப்பனுக்கு தெரியல. தன் அப்பா ஏன் விஷம் அருந்து இறந்தாருன்னு மகளுக்கு தெரியல. எந்த ஒரு பிரச்சனைக்கும் தற்கொலை தீர்வாகாது.
ஒருவேளை அந்த பொண்ணு தனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருந்தாலும் அதை அவ தான் அப்பா கிட்ட சொல்லியிருந்தான்னா, அதே போல அந்த பெரியவரும் தான் எவ்வளவு பெரிய கஷ்டத்துல இருந்திருந்தாலும் மனசு விட்டு தான் மக கிட்ட சொல்லியிருந்தாருனா இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் இந்த உலகத்துல நம்ம கூட இருந்திருப்பாங்க. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் தன் மக இங்கதான் இருக்கா, என் கூட தான் பேசிட்டு இருக்கா என்ற நம்பிக்கையோட கண்ணை தொடச்சிட்டு அங்கிருந்து புறப்பட்டாரு. அவளும் தான் அப்பா நிம்மதியான இடத்துல தான் இருப்பாருன்னு நினைச்சு ஒரு சின்ன நம்பிக்கையோட அங்கிருந்து போறா. எப்போ நம்ம மனசுல உள்ளத வெளிப்படையா சொல்ல ஆரம்பிக்கிறோமோ அப்போதான் தற்கொலை செய்யணுங்கிற முடிவை எடுக்க மாட்டோம். இத்துடன் இந்த கதை நிறைவு பெற்றது. இது மாதிரியான கதைகளை கேட்க விரும்புனீங்கன்னா Uthiripookal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.